மக்களுக்காக நிவாரணங்களை இப்போது நாங்கள் வழங்குவதற்காக எமது பிரதான வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய Akkaraipattu பிரதான வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய அஹ்லு சுன்னா ஜும்மா பள்ளிவாசல், சென்டர் பள்ளி என்று சொல்வார்கள், அதாவுல்லா அரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசலிலே நாங்கள் நிதி சேகரிப்பிலே உலர் உணர்வு பொருட்கள் சேகரிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். Akkaraipattu மக்கள், அதுபோன்ற அக்கரைப்பற்றை அண்மித்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களும் எங்களுக்கு பொருட்களையும் பொருளாதாரத்தையும் வழங்கிய வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு வெளி மாவட்டங்களிலே பாதிப்புக்குள்ளாகி உயிர்களை இழந்து, உடைமைகளை இழந்து, வீடுகளை இழந்து முகாம்களிலே தவிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கண்டிப்பாக நம்முடைய உதவியும் போய் சேர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இன்றைக்கு நாம் இந்த நிதி சேகரிப்பிலேயும் உலருணவுப் பொருட்கள் சேகரிப்பிலேயும் இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த விஷயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், சிறுவர்கள், பாதிக்கப்பட்ட அந்த சிறுவர்களுக்கான நொழும்பு வலை, அதே மாதிரியாக அவர்களுக்குரிய பால்மா, மருந்து வகைகள் மிக அவசியமான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. மக்கள் அதையும் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த உதவி கண்டிப்பாக இலங்கையின் பல பாகங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்காக போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், உங்களால் முடிந்த உதவிகளையும் இந்த எம்முடைய இந்த முகாமுக்கு Akkaraipattu பிரதான வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய எம்முடைய அஹ்லு சுன்னா ஜும்மா பள்ளிவாசல் சென்ட்ரல் பள்ளிவாசலுக்கு அதன் முற்றத்திலே இப்போது நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். நேற்றும் இன்றும் இந்த கலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களால் முடிந்த உதவிகளை இங்கு கொண்டு வந்து கொடுங்கள். அதே மாதிரியாக இதில் நாங்கள் எங்களுடைய பள்ளிவாசல் நிர்வாக உறுப்பினர் ஒருவருடைய வங்கி கணக்கு இலக்கத்தையும் கீழே தந்திருக்கிறோம். வெளிநாடில் உள்ளவர்கள் அல்லது தொலை தொடர்பிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் வந்து இந்த பொருளாதார உதவியை வழங்குவதற்காக அந்த வங்கி கணக்கு இலக்கினூடாக வைப்பு செய்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பொருளாதார உதவி மிக பொறுமதியாக இருக்கும். ஏனென்றால் நாம் கொண்டு போகக்கூடிய பொருளை விட அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அந்த இடத்திலே போய் பார்த்து அதை உடனடியாக அவர்களுக்கு கொள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். நாங்கள் போவதற்கான ஒரு வாகன ஏற்பாடுகளை செய்வோம். எந்த பாதையால் போவது என்பதையெல்லாம் நாங்கள் அவர்களிடம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தேவையான இடங்களுக்கு, தேவையான மாவட்டங்களுக்கு நாங்கள் போய் இந்த உதவியை வழங்குவதற்கு இருக்கிறோம். ஆள்பலம் ரொம்ப தேவை. அந்த ஆள்பலத்தோடு நாங்கள் போகக்கூடியவர்கள் Safety Shoe, நெடிய காலுறை ரொம்ப அவசியம். அதை நீங்களே கொள்முதல் செய்தால் மிக நல்ல நல்லபடி இருக்கும். அல்லது இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்தினால் போய் சேவையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அந்த Safety Shoe, அதே மாதிரி சேஃப்டி கெப்பும் அன்று நாங்கள் முக்கியமாக அதை அணிந்து கொண்டு போக வேண்டும். என்றால் அந்த இடிபாடுகளுக்கு இடையில நமக்கு ஏதாவது தீங்கு செய்யக்கூடிய போத்தலோடு கற்கள் அது அது மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் நாமும் அந்த பாதுகாப்போடு போய் அங்கே அவர்களுக்கு அந்த உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அதற்கு போகக்கூடியவர்கள் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுங்கள். ஏற்கனவே ஒரு சில இளைஞர்கள் சகோதரர்கள் தங்களுடைய பெயர்களை தந்திருக்கின்றார்கள். அவர்களும் நிச்சயமாக வருவார்கள். எனவே நாம் மொத்தமாக நம்மளால் முடிந்த அளவுக்கு ஆள்பலம், பொருளாதார பலம், அதே மாதிரி உணவு, இந்த விநியோகம், இது எல்லாமே நாங்கள் கொண்டு போய் சேர்க்க சேர்க்கக்கூடிய ஒரு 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 முயற்சியை இப்போது நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த உதவி ஒரு ஒரு பலமுள்ள ஒரு உதவியாக, ஒரு கருணை உள்ளதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், முஸ்லிம் கிரந்தத்திலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நீங்கள் அடுத்தவருக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி, நாம் யாருக்காவது உதவி செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் அல்லாஹ்வுடைய உதவியிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நாம் அடுத்தவருக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் நாம் அல்லாஹ்வுக்கு உதவி செய் அல்லாஹ்வின் உதவியை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்றார்கள். எனவே நாம் சதுரப்பாடாக இருந்தாலும் சரி, பொருளாதார உதவிகளாக இருந்தாலும் சரி, ஏதாவது நமக்கு முடியுமான உதவியாக இருந்தாலும் சரி, இந்த உதவியை நாம் செய்ய செய்ய அல்லாஹ்வுடைய உதவியிலேயே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய ஒரு மனித பண்பு, அல்லாஹ் நமக்கிட்ட கட்டளை. எனவே முஸ்லிம்கள் என்றல்ல, முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றல்ல, மனிதன் என்ற அடிப்படையிலே தேவையுள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இந்த உதவிகளை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இரவு நாம் இந்த பள்ளிவாசலிலே இந்த நிதி சேகரிப்பிலே ஈடுகட்டு கொண்டிருக்கின்ற போது உண்மையிலேயே நிறைய தனவந்தர்கள் வந்து பத்து இருபது பேக் அரிசிகளை கொண்டு வந்திருந்தார்கள், பெட்டி பெட்டியாக பிஸ்கெட்டுகளை கொண்டு வந்திருந்தார்கள், இருபது முப்பது என்று சொல்லி காசுகளை கொண்டு வந்து குவித்திருந்தார்கள். என்றாலும் இதில் ஒரு பொறுமதியான ஒரு நிதி எங்களுக்கு இரவு வந்தது. சுபஹானல்லாஹ், ஒரு ஏழை தாய் ஒரு சொப்பிங் பேக்கில் ஒரு காக்கொத்து அரிசியை கொண்டு வந்து தந்திருந்தார்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அந்த தாய் நிதி கெடு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். ஒரு காக்கொத்து அரிசி அந்த தாய் தந்திருக்கிறார் என்றால் இன்றைக்கு அந்த தாயினுடைய நிலைமை என்ன? அவளிடம் இருந்ததை கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். அது ஒரு பெண்ணோ ஆணோ தெரியவில்லை. எங்களுடைய மேசையிலே கொண்டு வந்து வைக்கப்பட்ட பேக்கை நாங்கள் இரவு எடுத்து உள்ளே அடுக்குகின்ற போது சுபஹானல்லாஹ், ஒரு சொப்பிங் பேக்கிலே ஒரு காக்கொத்து அரிசி இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இன்றைக்கு மிக பொறுமதியான ஒரு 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 அன்பளிப்பாக என்று நாம் கருதுகிறோம். அதை அப்படியே பத்திரமாக வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும், அந்த கூலி கிடைக்க வேண்டும். அதை நாம் அந்த அரிசியை நிச்சயமாக அந்த ஊருக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். இது அல்லாஹ் மேல ஆணை இன்ஷா அல்லாஹ். இது அந்த அளவுக்கு நம்முடைய மக்களுடைய மனங்கள் கசிந்து என்னல் என்னால் இவ்வளவுதான் முடியும் என்று கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றார்களே, அது மிகப்பெரிய ஒரு மனம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்முடைய மனங்களில் அந்த இரக்கத்தையும் உதவி செய்யக்கூடிய அந்த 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 தன்மையையும் அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான். இன்னும் அது வளர வேண்டும். அல்லாஹ் நமக்கு இன்னும் தந்து கொண்டிருப்பான். எனவே சகோதரர்களே, கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய நிலைமை இன்றைக்கு நமக்கு தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வலையமைப்புகள் இல்லை. அதனால் என்ன நடக்கிறது என்பது யாராவது வந்து சொன்னால் தான் தெரியும் என்ற சூழ்நிலையில் இருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கிறது, தெரிந்தவர்கள் உள்ள முருகி போயிருக்கிறார்கள். கண்டிப்பாக நம்முடைய இந்த சேவை தொடர வேண்டும் என்ற அந்த மக்களுடைய நிலைமையை பார்க்கும்போது கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, அழுது கொண்டே இருக்க வேண்டும் போல் இருக்கிறது. என்ன நாளைய நிலை என்ன, அந்த மக்களுடைய மனது என்ன பாடுபடும் என்று இன்றைக்கு நாங்கள் அவதிப்படக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான், அவ்வளவுதான். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, இந்த நிதியை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு தந்திருக்கிறான். கண்டிப்பாக அந்த நிதியை நாம் கொண்டு போய் சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த Akkaraipattu பிரதான வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய எமது இந்த அஹ்லு சுன்னா ஜும்மா பள்ளிவாசல், சென்ட்ரல் பள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசல், அதாவுல்லா அரங்கத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் இப்போது இலங்கையின் பல மாவட்டங்களிலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அனர்த்தத்துக்குள்ளான அந்த மக்களுக்கான நிதி உலருணர்வு சேகரிப்பிலே நாம் நேற்று முதல் இருந்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக ஊரிலே உள்ள மக்கள் இந்த அனர்த்தங்களுக்கு உதவி செய்வதற்காக நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. இதிலே தனவந்தர்கள், வசதியானவர்கள், ஏழைகள் என்று எல்லோருமே உதவி செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அது சிறிய பெரிய தொகையாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மக்களுக்கு நம்முடைய ஒரு நிதி போய் சேர வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்த ஒரு விடயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹு ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. ஒரு மனிதன் யாருக்காவது உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்றால் அவர் அந்த உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ்வின் உதவியிலேயே இருக்கிறார் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் தொடரிலே சொல்கின்றார்கள், நீ ஒருவருடைய கஷ்டத்தை நீக்கினால் அல்லாஹ் உன்னுடைய கஷ்டத்தை இந்த உலகத்திலும் மறுமையிலும் நீக்கிவிடுகிறான் என்று சொன்னார்கள். நீங்கள் இன்னொருவருக்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான் என்கின்றார்கள். எனவே இது மனிதம் என்ற அடிப்படையிலே முஸ்லிம் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவி. நம்முடைய நாட்டு மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே அரசாங்கம் பெறும் அரசாங்கம் உதவி செய்யும் என்று காத்து கொண்டிருக்காமல் ஓடோடி போய் நாமே நம்முடைய சகோதரர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் எங்கு அனர்த்தம் வந்தாலும் ஓடோடி போய் நாம் வளமையாக இந்த உதவிகளை செய்வது வளமை. அந்த அடிப்படையிலே இந்த முறையும் இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு அல்லலூறக்கூடிய இந்த மக்களுக்காக நம்முடைய நிதி உதவிகளையும் அதே மாதிரி உலர் உணர்வுகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தாலா நம்முடைய உதவிகளை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த உதவிகளை நாம் அவர்களுக்கு வழங்கி கொண்டே இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் கண்டிப்பாக குழந்தைகளுக்கான பால்மா, அதே மாதிரி நொழும்பு வலை, அதே மாதிரி பெனடோல், இது மாதிரி Penadol Syrup, அத்தியாவசிய அந்த மருந்து பொருட்கள், பெம்பர்ஸ், இது மாதிரியானவைகள் மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் முடிந்த பொருளாதார உதவிகளையோ பொருட்களையோ எம்முடைய இந்த அஹ்லு சுன்னா ஜும்மா பள்ளி வாசலுக்கு அனுப்பி வைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரியாக வெளிநாடுகளிலே வெளியூர்களிலே இருக்கக்கூடியவர்கள் பொருளாதார ரீதியான உதவியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கருதினால் எம்முடைய வங்கி கணக்கு இலக்கம், எம்முடைய பள்ளிவாசல் நிர்வாக சகோதரருடைய வங்கி கணக்கு இலக்கத்தை எங்களுடைய இணையதளங்களிலே நாம் போட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அதனூடாக உங்களுடைய பொருளாதார உதவிகளை செய்யலாம். ஏனென்றால் இந்த பொருளாதார உதவி எவ்வளவுக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக அந்த மக்களை நாங்கள் நேரில் சந்திக்கின்ற போது அப்போது அங்கே என்ன தேவைப்படுகிறது என்பதை அடையாளப்படுத்தி கொண்டு அதை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்படும். சற்று முன் இன்ஷா அல்லாஹ் நாம் கெலியோய கம்பளை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்கு தொலைத்தொடர்பை ஏற்படுத்தி நிலைமைகளை விசாரித்த போது அவர்கள் சொல்கின்றார்கள், வீடுகளிலே, முகாம்களிலே, வெளியிடங்களிலே, உயரமான இடங்களிலே அவர்கள் தங்கி இருக்கின்றார்கள், உணவுகள் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த மக்கள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு போய் சேருகின்ற போது அங்கே அவர்களுக்கு பாயிலிருந்து சாப்பிடக்கூடிய பாத்திரம் வரைக்கும் தேவை இருக்கிறது. ஏனென்றால் அந்த வீடுகளில் ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த வெள்ளப்பெருக்கு துடைத்தெடுத்திருக்கின்றது, சேறு நிறைந்திருக்கிறது. எனவே துப்புரவு வேலைகள் முடிந்ததுக்கு பிறகு அவர்களுக்கு அத்தியாவசிய தேவையாக இந்த பாத்திரங்கள், படுக்கை தேவைகள், அதே மாதிரியாக தளவானைகள் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறிவித்து தந்தார்கள். அது கண்டிப்பாக நாம் அந்த பணமாக கொண்டு போனால் அங்கிருந்தே நாம் ஒரு ஒரு மொத்த வியாபாரிகளிடம் தொடர்பு கொண்டு மொத்தமாக அதை வாங்கி அவர்களுக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் நிறைய பேர் பொருளாதார ரீதியாக பணமாகவும் கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே எம்முடைய இந்த பள்ளிவாசலிலே நடக்கக்கூடிய இந்த உலர் உணர்வு, அது வெள்ள நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பு, அதே மாதிரி பண சேகரிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலே உங்களுடைய பங்களிப்பை செய்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இது நாளை வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உதவிகளை வழங்கி கொண்டிருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான். அதை கொண்டு போய் சேர்க்கின்ற வரைக்கும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கின்றோம். எம்மிடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள், எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள், பள்ளிக்கு வரக்கூடிய சகோதரர்கள் எல்லா இடங்களுக்கு நாங்கள் வந்து அவர்களை ஏற்றி கொண்டு போவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த பள்ளிவாசலில் நடக்கக்கூடிய இந்த நிவாரண வெள்ள நிவாரண சேகரிப்பு நிலையத்துக்கு நீங்கள் எப்போதும் வரலாம், உங்களுடைய உதவிகளை வழங்கலாம். கண்டிப்பாக அது இந்த மக்களுக்கு போய் சேரும் என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம்.